வணக்கம் அன்பு நேயர்களே, இந்த அற்புதமான நேரலைக்கு வரக்கூடிய அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் வணக்கங்கள் மற்றும் வாழ்த்துக்கள். தொடர்ந்து நம்ம பார்த்துட்டு இருக்கிற எல்லா பதிவுகளுமே உங்கள் வாழ்க்கையில் நல்லதை கொண்டு வந்து சேர்த்துட்டு இருக்குன்னு நினைக்கும் போது எனக்கு ரொம்ப சந்தோஷம், ரொம்ப மகிழ்ச்சி. அந்த வகையில் இந்த பதிவு கடகராசிக்காரர்களுக்கான ஒரு அற்புதமான பதிவுங்க ஐயா. ஐயா கடகராசிக்காரர் நண்பர்களே, வேலைக்கான நபர்கள், தொழிலுக்கான நபர்கள், எப்படியாவது நம்ம முன்னேறணும்ப்பா லைஃப்பில், நம்ம லைஃப்பில் எப்படியாவது நம்ம நினச்ச இடத்த அடைஞ்சிடணும்ப்பான்னு சொல்லி போராடிட்டு இருக்கக்கூடிய இந்த கடகராசிக்காரர்களுடைய வாழ்க்கையில் நினச்ச இடத்த அடைய முடியுமா முடியாதா? ஏன் முடியாதுன்ற வார்த்தை எதனால் இங்கே உள்ளே வருது? என்னெல்லாம் நம்ம தவறு பண்ணிட்டோம், எந்த இடத்துல நம்ம சரியாக இருந்திருக்கணும், கரெக்டாக முடிவில் எடுத்திருக்கணும்னு இதுவரை உங்களுக்கு காதில் வராத, காதுகளுக்கு கேட்காத சில முக்கிய தகவல்கள் நம்ம இந்த பதிவுகள் மூலமாகவும் பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் இந்த கார்த்திகை தீபம், பரணி தீபத்தை ஏற்றுவது கார்த்திகை தீப திருவிழாவின் முதல் நாள் என்று கொண்டாடப்படும் ஒரு வழக்கங்க. இது வீட்டில் வறுமையை நீக்கும், அறியாமையால் செஞ்ச பாவங்களை போக்கும், நன்மைகளை அள்ளித் தருவதாக இருக்குங்க. அதற்கான அந்த நாளில் கடகராசிக்காரர்கள் ஃபாலோ பண்ண வேண்டிய சில முக்கிய வழிபாடுகள் முறையும் இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். ஆகவே இந்த கார்த்திகை தீபம் முடிவதற்குள் இந்த பதிவு உங்கள் கண்களில் பட்டு விட்டது என்றால் இறைவனுடைய அருள் உங்களுக்கு முழுமையாக இருக்குன்னு நீங்கள் நம்புங்க. ஏன்னா இறைவனுடைய அருள் முழுமையாக கொண்டவர்கள், நல்லதை மனதில் விதைப்பவர்கள், நல்ல எதிர்காலத்தை நோக்கி பயணிப்பவர்கள், இவர்களுக்கெல்லாம் இந்த பிரபஞ்சமாகட்டும் இறைவனாகட்டும் சரியான நேரத்தில் சரியான தகவல்களை சரியான நபர்கள் மூலமாக கொண்டு வந்து சேர்த்து விடுவார்கள். இதுதான் உண்மை. ஆகவே நம்பிக்கையோட வாழுங்க. நம்பிக்கை ஒன்றே நமக்கு அதுக்கு அடுத்த ஒரு எதிர்காலத்தை அமைத்து கொடுக்கும். எப்படி நம் பதிவுகள் பார்த்தவர்கள் மனதில் எல்லாம் இன்னைக்கு மாற்றத்தை ஏற்படுத்தி நீங்கா இடம் பிடித்து விட்டதோ, அதே போல நாம் கொடுத்த மூலிகை சாம்பிராணியும் இன்னைக்கு வாங்கியவர்கள் அனைவரது வீட்டிலும் நீங்கா இடம் பெற்றுவிட்டது. இன்னைக்கு தொடர்ந்து வாங்கிட்டு இருக்காங்க. ஐயா, வாசனைக்கான சாம்பிராணிலாம் கிடையாது, நான் தெளிவாக சொல்லிடுறேன். இதை நல்லதை ஈர்ப்பதற்கான சாம்பிராணி. ஏன்னா கடைகள்லையோ வெளியிலையோ நம்மளுக்கு விற்கிற சாம்பிராணி கம கமன்னு இருக்கும். நம்ம பெரும்பாலும் எப்படி தெரியுங்களா, சில நபர்கள், எல்லாரும் நான் சொல்லல, சில நபர்கள் எப்படின்னா கலர்ஃபுல்லாக ஒரு விஷயம் இருந்துட்டாலோ இல்லை கம கமன்னு வாசனை வந்துட்டாலும் நல்லதுன்னு நினச்சிருவாங்க. பட் அங்கே என்ன பண்ணுறாங்க அதுக்காக அப்படின்றதெல்லாம் யோசிக்கிறது இல்லை. ஆனால் நாம் கொடுக்கும் சாம்பிராணி சக்தி வாய்ந்த மூலிகைகள் மட்டுமே இடம்பெற்றுள்ளது. இதில் எந்த கெமிக்கலும் வாசனைக்காகவோ எதுக்காகவோ எதுக்கும் நம்ம கலக்கிறது இல்லை. அது மட்டும் இல்லாமல் வாங்கியவர்கள் எல்லாம் இன்னைக்கு திரும்ப திரும்ப வாங்குவதற்கான அந்த ரகசியம் என்னன்னா, நல்லதை எதிர்பார்ப்பவர்களாக அவங்க இருந்திருக்காங்க. அந்த எதிர்பார்க்கக்கூடிய நல்லதை தருவதற்கான அதிர்வலைகளை இந்த சாம்பிராணி உருவாக்கி கொடுத்துருக்கு. அதனால தான் இது அவர்களை போய் சேர்ந்தது அப்படின்னு சொல்லலாம். 9345397967 நம்பருக்கு மெசேஜ் பண்ணி உங்களுடைய ஆர்டர் நீங்கள் கன்ஃபார்ம் பண்ணிக்கோங்க. ஐயா, இந்த பண்டிகை காலம் அப்படின்றனால, இந்த நியூ இயர் புத்தாண்டு வரப்போகுதுன்றனால இப்போ நிறைய பேர் ஆர்டர் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க.
ஒரு வாட்டி வாங்குறவங்க 2-3 மடங்கு அதிகமாக கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. அப்போது வேணும்னு நினைக்கிறவங்க முன்னாடியே உடனே புக் பண்ணிக்கோங்க, சரிங்களா? சரி, இப்போ கடகராசிக்காரர்களுக்கான பலன்கள் என்னன்றதை முதல்ல நம்ம சீக்கிரமாக பார்த்து முடிச்சிருவோம். கடகராசிக்காரர்கள் ஐயா, சனி பகவான் தாக்கத்தில் கடந்த 2.5 வருஷமாக நீங்கள் பட்ட கஷ்டங்கள் வேதனைகள்லாம் என்னன்றதை நான் எல்லா பதிவுகளும் மிக தெளிவாக உங்களுக்கு A to Z நம்ம எல்லாமே பார்த்தோம். அப்படிப்பட்ட கடகராசிக்காரர்களுக்கு இந்த 2026 நல்லபடியாக அமைவதற்கான வாய்ப்புகளை இந்த டிசம்பர் மாதம் ஏற்படுத்தி கொடுக்கும். ஐயா, நான் பல பதிவுகளில் சொல்லியிருக்கேன், இந்த ராசிக்காரர்கள் கடல் கடந்து போய் வேலை செய்கிறவங்க, நல்லா சம்பாதிக்கணும்னு நினைக்கிறவங்க, ஃபாரின் போய் வேலை செய்கிறவங்க, அது மட்டும் இல்லாமல் குடும்பத்தோடையோ சொந்த பந்தத்தோடையோ அதிக நேரத்தை ஸ்பெண்ட் பண்ண முடியாது இவங்களால். இதனாலே பார்த்தீங்கன்னா இவர்களுக்கான உலகமே வேலைக்கான உலகமாக தான் இருக்கும். ஒரு ரோபோ மாதிரி தான் இருக்கும் உங்கள் லைஃபு. அப்படியே எந்திரிக்கிறது, வேலைக்கு போகிறது, வர்றது, குடும்பத்துக்கான விஷயங்களை பார்க்குறது, திரும்பி எந்திரிக்கிறது, வேலைக்கு போகிறது அப்படின்னே தான் இருக்கும். அப்படிப்பட்ட சூழ்நிலையில் அந்த வட்டத்துக்குள்ளே மாட்டிக்கொண்ட கடகராசிக்காரர்கள் உழைப்பு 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 உழைப்புன்னு உழைப்பிற்கே எல்லா நேரத்தையும் கொடுத்துட்டு திரும்பி பார்த்தா தன் உழைப்புக்கான இடம் சரியான இடமாக இருந்தால் முன்னேற்ற நிலையில் இருப்பார்கள். பெரும்பாலான கடகராசிக்காரங்க முன்னேற்றத்தை அடையாமல் இருப்பதற்கு முக்கிய காரணம் தன் உழைப்பை சரியான இடத்தில் கொடுக்காம போனது தான். எங்கே நம்ம இருக்கணும், நமக்கான வேல்யூ எங்கே அப்படின்றத புரிந்து கொண்டு போய் இருக்கக்கூடிய அந்த இடமானது இவர்களுக்கு நல்ல முன்னேற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். அப்போ கடகராசிக்காரர்களை பொறுத்தளவுக்கு தனக்கான இடம் எது என்பதை தேடக்கூடிய நேரம், தனக்கான வேல்யூ என்ன, முதல்ல அந்த வேல்யூ எந்த இடத்துல இருந்தால் இன்னும் அதிகரிக்கும்னு அந்த சில வாழ்க்கைக்கான ரகசியங்களை தெரிந்து கொள்ளக்கூடிய ஒரு காலமாக இருக்க போகுது கடகராசிக்கார நண்பர்களே. நீங்கள் இந்த ராசிக்காரர்களுடைய ஜாதகங்கள் நிறைய பார்க்குறப்ப தெரிய வந்த விஷயங்கள் என்னென்னா, அதிகமாக பெரும்பாலும் ஃபேவரபுளாக இருக்க மாட்டாங்க சொந்தக்காரங்களாம். கரெக்டுங்களா? உங்கள் மேலே நிறைய கண் பார்வைகள் இருக்கும், கண் திருஷ்டிகள் இருக்கும். என்னப்பா இப்படி இருக்காங்க, அப்படி இருக்காங்க, என்னப்பா இவ்வளோ சம்பாதிக்கிறாங்க, அவ்வளோ சம்பாதிக்கிறாங்கன்னு இருக்கிற உண்மை என்னன்றதை கூட தெரிஞ்சுக்காம ஆளாளுக்கு வாய்க்கு வந்ததெல்லாம் பேசி உங்கள் மேலே நிறைய கட்டுக்கதைகள் அவிழ்த்து விடுவாங்க. இது கடகராசிக்காரருடைய காதுக்கு வரப்ப சில நேரத்தில் சிரிப்பும் வந்துடும், பல நேரங்களில் கோபத்தையும் ஏற்படுத்திடும், இன்னும் சில நேரங்களில் வேதனையை ஏற்படுத்திடும். எதுக்குப்பா இதெல்லாம் பண்ணுறாங்க அப்படின்ற மாதிரி. அந்த அளவுக்கு தன்னை சுற்றி கட்டுக்கதைகளின் நடுவிலே இருந்து அனைத்தையும் உடைத்தெறிந்து முன்னேறக்கூடிய ஒரு நபராக தான் இந்த கடகராசிக்காரங்க இருப்பாங்க, இருக்கணும். இல்லைன்னா அந்த மற்றவர்களுடைய வார்த்தைக்கு, மற்றவர்களுடைய கேலி பேச்சுகளுக்கு, மற்றவர்களுடைய தேவையற்ற கருத்துக்களுக்கு இடம் தரும் கடகராசிக்காரங்க அங்கேயே அப்படியே ஸ்டாப் ஆயிடுறாங்க. அடுத்த கட்டத்துக்கு நகர முடியாமல் நிற்கிறாங்க. காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா இதுதான்.
இவர்கள் தனக்கான நேரத்தை முன்னேற்றத்திற்கான வாழ்க்கைக்கான விஷயங்களுக்கு தான் செலவு பண்ணணும். இங்கே மற்றவங்க அதை பேசுகிறாங்க இதை பேசுகிறாங்கன்னு காது கொடுத்து கேட்க ஆரம்பித்தாங்கன்னா அவ்வளோதான், இவங்களுக்கு நேரமே பத்தாது. ஏன்னா அப்படி அவ்வளோ விஷயங்கள் உங்களை நோக்கி வந்துக்கிட்டே இருக்கும். சரிங்களா? அப்படிப்பட்ட கடகராசிக்காரர்களுக்கு இந்த முக்கியமாக மாற்றத்தை தரக்கூடிய நல்ல அமைப்பை கொடுக்கக்கூடிய சில நாட்கள் இருக்குது. அப்படிப்பட்ட நாட்களில் ஒன்று தான் இந்த கார்த்திகை தீபம். சரிங்களா? இந்த தீபம், இந்த கார்த்திகை தீபத்தன்று குறிப்பாக பார்த்தீங்கன்னா கார்த்திகை திருக்கார்த்திகைக்கு முந்தைய நாளாக, சரிங்களா, முந்தைய தினமான பரணி நட்சத்திரமானது பார்த்திங்கன்னா இன்னைக்கு மாலையில் உங்களுக்கு தோன்றி நாளை மாலை வரைக்குமே இருக்குது. அன்று வாசலில் 2 தீபங்களும் பூஜை அறையில் 5 தீபங்களையும் கடகராசிக்காரர்கள் ஏற்ற வேண்டும். இந்த 5 தீபங்களையும் வட்டமாக எல்லா திசையிலும் வெளிச்சம் படும்படி ஏற்ற வேண்டும். நெய் ஊற்றி விளக்கு ஏற்றினால் இன்னும் மிக மிக சிறப்பு. மண் விளக்குகளை வீட்டின் வாசல் படிகளில் வைக்க வேண்டும் கடகராசிக்கார நண்பர்களே. படிக்கு 3, ஒரு படிக்கு 3 விளக்குகள் வீதம் ஏற்றி வைப்பது மரபு. வீட்டில் நல்லெண்ணெயிலும் முருகனுக்கு இழுப்பெண்ணெயிலும் விளக்கேற்றி வழிபடுவது நல்லது. வீட்டு பூஜை அறையில் ஒரு முக தீபம் ஏற்றினால் பலன்கள் இரட்டிப்பாகும். 2 முக தீபம் ஏற்றினால் குடும்பம் ஒற்றுமையை பெறுவீர்கள். 3 முக தீபம் ஏற்றினால் புத்திர சுகம் தரலாம் பெறும். 4 முக தீபம் ஏற்றும் கடகராசிக்காரர்களை பொறுத்தளவுக்கு பசு, பூமி, அதாவது பூமி, நிலம் இதெல்லாமே யோகங்கள் அமையும். பசுமாட்டிற்கு அகத்திக்கீரை கொடுப்பது நல்ல ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தும். 5 முக தீபம் ஏற்றுபவர்களுக்கு செல்வம் பெருகும். சரிங்களா? இந்த நாளில் சிவபெருமானை வணங்கி பரணி நட்சத்திரம், அதாவது இன்று 2ஆம் தேதி மாலை, இன்னைக்கு மாலை 6:24 ஆரம்பமாகிறது நண்பர்களே. சரிங்களா? இது நாளை டிசம்பர் 3ஆம் தேதி மாலை 4:47 வரைக்கும் இருக்குது இந்த பரணி நட்சத்திரம். வீடுகளில் கோவில் தீபம் ஏற்றுவதை, வீடுகளிலும் கோவில்களிலும் தீபம் ஏற்றுவதை கடைபிடித்து, அதாவது முதல் நாள் மாலை இந்த நாளில் பரணி நட்சத்திரம் தொடங்கும் போதே நம்ம தீபம் ஏற்றிடலாம். சரிங்களா? எனவே இந்த நல்ல பலன்களை பெறுவதற்கான ஒரு அற்புதமான நேரமாக பார்க்கப்படுது. கடகராசிக்காரங்க தவறாம இந்த பரணி நட்சத்திரத்தில் தீபத்தை ஏற்றி நல்ல ஒரு மாற்றத்தையும் முன்னேற்றத்தையும் காணலாம். முருகனுடைய அருளால கடகராசிக்காரங்க, நம்ம ஏற்கனவே சில பதிவுகளில் சொல்லியிருந்தோம், ஐயா திரும்புகிற பக்கமெல்லாம் முருகன் தான். எங்கே திரும்பினாலும் நீங்கள் எங்கே போனாலுமே முருகனுடைய அருள் உங்களுக்கு கிடைச்சிக்கிட்டே இருக்கும். முருகன் ஏதோ ஒரு ரூபத்தில் காட்சி அளித்து கொண்டே இருப்பார் அப்படின்னு.
இப்போ பாருங்கள், இந்த டிசம்பர் மாதம் முடிஞ்சு நீ அடுத்து 2026 ஆரம்பமாகுது. ஒவ்வொரு வருடம் முடியும் போதும் கடகராசிக்காரங்க கிட்ட ஒரு பழக்கம் இருக்கணும். என்ன பழக்கம்னு கேட்டிங்கன்னா, திரும்பி பார்க்கணும். இந்த வருடம் எந்தெந்த வகையில் முன்னேற்றத்தை பெற்றுள்ளோம், எந்தெந்த வகையில் சரிவுகளை சந்தித்துள்ளோம், எந்தெந்த இடத்துல ஏமாந்துருக்கோம், எந்தெந்த இடத்துல நம்மளை கஷ்டப்படுத்தியிருக்காங்க, யாரெல்லாம் இதுக்கு காரணம், இவங்கெல்லாம் மாறுவாங்களா மாற மாட்டாங்களா, இதுக்கு முன்னாடி எப்படி இருந்தாங்க, இனி எப்படி மாற போகிறாங்க. இன்றைக்கி ஒருத்தர் பண்ணுறதை வச்சே நம்ம முடிவு பண்ணிடலாம் நாளைக்கு இவங்க எப்படி மாற போகிறாங்க, என்ன ஆக போகிறாங்கன்னு. அந்தளவுக்கு மனிதர்களை கணிக்கக்கூடிய ஒரு கட்டத்தில் இருக்கிறார்கள் கடகராசிக்காரங்க. முடிஞ்ச அளவுக்கு மனிதர்களை கணிக்க கற்றுக்கோங்க, அதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியம். வருமுன் காப்பது சிறந்தது அப்படின்றது இதுதான். மனிதர்களை ஓரளவுக்கு கணிக்க கற்றுக்கிட்டிங்கன்னா நாளைக்கு இவங்க இதை தான் பண்ண வாய்ப்பு இருக்குது, இன்றைக்கி இவங்க நடந்துக்கிறத வச்சு நாளைக்கு இவங்க இதை பண்ண வாய்ப்பு இருக்குன்னு தெரிஞ்சுட்டா அது நல்லதாக இருந்தால் அருகில் இருக்கலாம், நல்லது இல்லைன்னா எடுத்து சொல்லலாம், புரியாதவங்ககிட்ட நம்ம விலகி நின்றுக்கிறது நல்லது. ஆகவே கடகராசிக்காரர்கள் இந்த காலகட்டம் கெட்டதை விலக்கிவிட்டு நல்லது உங்களை தேடி வர வைக்கக்கூடிய, நல்லது உங்களை நோக்கி ஈர்க்கக்கூடிய ஒரு காலமாக இருக்க போது நல்லபடியாக இதை அமைத்து கொள்ளுங்கள். இனி வரக்கூடிய காலங்கள் யாவும் உங்களுக்கு நல்லதே நடக்கட்டும். நன்றி, வணக்கம்.